இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 25ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 32ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் மேலடுக்கு சுழற்சியாலோ அல்லது வெப்ப சலனத்தினாலோ அல்லது 3 புயல் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டங்கள் வெகு சிறப்பான மழைப்பொழிவு, கோடை மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆண்டு 80% மழை குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆண்டில் மழைப்பொழிவானது குறைவாகவே இருக்கும். தற்பொழுது சித்திரை 25 முதல் ஆனி 32ஆம் தேதி வரை இந்த காலகட்டத்தில் அதிகமான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கோடை மழையானது குளம், குட்டைகள், ஏரிகள் ஏதாவது பெருகினாலே ஒழிய அடுத்து வரக்கூடிய மழைப்பொழிவானது சாரல் மழை போல் தூறி மழை கனத்த மழையாக பெய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த ஆண்டு பஞ்சம் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு.